வணக்கம். ஒரு நல்ல செய்தி உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் இங்கே நிற்கிறேன். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, முருகர் படம். முருகன் என்பது தமிழ் கடவுள். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் சொந்தமானவன். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கடவுள், மனசில் இருக்கிற ஒரு கடவுள். இந்த முருகனோட கந்த சஷ்டி கவசத்தை கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா சேர்ந்து சாண்ட் பண்ண போகிறாங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில். நம்ம வீட்டில் காலங்காத்தால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்டாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம், நல்ல நல்லது நடக்குது. அப்படி இருக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் ஒன்றா அதை சொல்ல போகிறாங்கன்னா மெய் சிலிர்க்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியாவே சுபிட்சமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. அந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் நீங்கள் எல்லாரும் போய் கலந்துக்குங்க. முருக பக்தர்கள் அப்படின்றது இல்லை, கடவுள் பக்தர்கள், கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே அங்கே போகலாம். இதில் வந்து மெய்யான பக்தர்கள் பொய்யான பக்தர்கள்லாம் கிடையாது. கடவுளை நம்புவர் அத்தனை பேரும் உண்மையானவர்கள் தான். கண்டிப்பாக மதுரைக்கு போய் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகனுக்கு நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். பாரதம் என்பது புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி. யார் வந்தாலும் யார் போனாலும் இறை நம்பிக்கை என்பதை அழிக்கவே முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான ஆனால் வலுவான கருத்து.
வெற்றிவேல் வீரவேல். ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி கூட்டம். இதுல ஐந்து லட்சம் பேரும் ஒரே டைம்ல கந்தர் சஷ்டி கவசம் பாடுறாங்க. முருகனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். ஆறுமுகன் அருள் இருந்தால் அனைத்து நலன்களும் பெறலாம் அப்படிங்கிறது இந்த சிவபக்தன் என்னுடைய ஒரு உறுதியான நம்பிக்கை. முருகனை வணங்குங்கள், முக்தி பெறுங்கள். முருகனை வணங்குங்கள், முன்னேறுங்கள் வாழ்க்கையில். ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, உமையாள் பாலனுக்கு அரோகரா.
என் அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, என் வயதுக்கு கீழே உள்ள குடும்பஸ்தர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கேன். காரணம் என்னன்னா, வர இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் வந்து ஒரு பெரிய ஒரு விழா நடக்குது கந்தனுக்காக, முருகனுக்காக, கடம்பனுக்காக, வேலனுக்காக. அதுல வந்து அந்த மாநாட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை நிறைய பேர் பேசுவாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன, அத்தனை பேரும் சேர்ந்து திருப்புகழ் எல்லாம் பாட போறாங்க. மொத்தமா அஞ்சா அஞ்சு லட்சம் பேர் கூட்டு பாடினா எப்படி இருக்கும்? அதெல்லாம் கேட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய ஆராதனை மாநாடு மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நான்லாம் வர்றேன், நான்லாம் உங்க கூட சேர்ந்து பாட போறேன். அதெல்லாம் என்ன மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. இது எதுக்காக சொல்றோம்னா, நம்ம வீட்டில் தினம் சாமி கும்பிடுறோம், மொத்தமா கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் உண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஆகையால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமா உங்களுக்கு வேணும். ஆகையால இன்னும் சிறப்பாக நடக்க, இன்னும் கடவுளோட சேர இணைந்திருக்க, கடவுளோட அருளை நம்ம மெய்மறக்க, நமது பரம்பரைகள் நன்றாக இருக்க, அந்த மாநாட்டில் இந்த மாதிரி தெய்வ விழாக்கள்ல கலந்துக்கிறதில்ல பல பேர். ஏன்னா திருவிழாவில் போகிறோம், தரிசனம் பண்ணிட்டு தேர் தேர் தரிசனம் பண்ணிட்டு வரோம், கடவுளை ஒரு செகண்ட் பார்க்குறோம், அந்த பவர்லேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே தெய்வ நம்பிக்கை என்பது மிக அவசியம்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி முருகனுக்காக ஒரு தனி விழா எடுத்து பண்றாங்கன்னா அது நிச்சயமா நம்ம கலந்துக்காம இருக்கிறது நல்லா இருக்காது. ஆகையால வாங்க, அங்கே உங்களை எல்லாம் பார்க்கணும், உங்களோட சேர்ந்து பாடணும், பேசணும். ஆகையால அந்த இடத்தில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் உங்களை சந்திக்கணும்னு ஆசையா இருக்கேன். வாங்க, ப்ளீஸ் வாங்க, ப்ளீஸ் வாங்க. ஓ முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரையில் தமிழ்க் கடவுள் முருகனுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்க இருக்கிறது. இதில் உலகத்தில் உள்ள அனைத்து முருக பக்தர்களும் வருகிறார்கள். நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். இந்த மாநாட்டில் தமிழ்க் கடவுள் முருகனுடைய நாமத்தையும் கந்தசஷ்டி கவச்சத்தையும் ஐந்து லட்சம் பக்தர்கள் பாட இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்று நினைக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் இந்த முருகன் மாநாட்டிற்கு வர வேண்டும். தமிழ் கடவுள் முருகனுடைய அருளை பெற வேண்டும்.
ஓம் சரவண பவா. வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முருக பக்தர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துறாங்க மதுரையில. கந்த சஷ்டி கவசம் ஓதுறாங்க. எத்தனை பேர்? அஞ்சு லட்சம் பேர். அஞ்சுன்றது பஞ்சபூதம். அஞ்சு லட்சம் பேர் ஓதும்போது எப்படி ஒரு அற்புதம் நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.